வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தீய சக்தி யார், தூய சக்தி யார் என்று நம்முடைய பார்வையில் பார்ப்போம். சமீபத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நடிகருமான அவர் தீய சக்தி யார், தூய சக்தி யார் அப்படிங்கிறதுக்கு விளக்கம்லாம் கொடுத்துருந்தார். அதுக்கு பல்வேறு வகையான எதிர்வினைகள்லாம் இருந்துச்சு. நம்முடைய பார்வையில் தீய சக்தி யார் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த உலகத்தில் பல்வேறு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள், எண்ணற்ற சிந்தனைகள். செப்பு மொழி பதினெட்டுடையால் சிந்தனை ஒன்றுடையால் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடினார். மொழிகள் வந்து பல பேசுகிறாங்க, ஆனால் சிந்தனைகள் ஒரே சிந்தனை, இந்தியன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் வந்து கருத்துக்களை சுதந்திர வேட்கையை தூண்டினாங்க. அது மாதிரி இந்த உலகத்தில் பல்வேறு வகையான நம்பிக்கைகள் இருக்குது, பல்வேறு வகையான மதங்கள் இருக்குது. அந்த மதத்திலையும் வந்து பல்வேறு உட்பிரிவுகள் இருக்குது. ஒருவர் வந்து சைவம், ஒருத்தர் அசைவம், இன்னொருத்தர் எல்லாம் கலந்தது. இப்படியாக ஒவ்வொரு மதத்திலையுமே பல்வேறு உட்பிரிவுகள் இருக்குது. அதை பயன்படுத்தி மக்களை பிளவுபடுத்த நினைக்கிறவர்கள் சரியான மனிதர்கள் அல்ல. இந்த நாட்டில், இந்த உலகத்தில் சுதந்திரம் இருக்குது. அவரவர்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை நல்லபடியாக செய்வாங்க. அது அது சுதந்திரம், அதுதான் சுதந்திரம். அது அடுத்தவருடைய நம்பிக்கையில் நாம் தலையிடக்கூடாது. இது வந்து பகுத்தறிவு. அப்படி இல்லாமல் இந்த மக்களுடைய நம்பிக்கையை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பவர்கள், அரசியல் லாபம் தேடுபவர்கள் என்ன செய்கிறாங்க? சாதி சண்டை, மத கலவரத்தை ஏற்படுத்துகிறார்கள். சுய லாபத்துக்காக, ஒரு ஒன்றும் இல்லாத பிரச்சனைக்காக பெரிய சாதி சண்டையில் கொண்டு விட்டுருவாங்க. அந்த அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, அது சும்மா ஒரு சின்ன விஷயம், அதற்காக ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அது மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை என்ன செய்வாங்க? இந்த மதத்தில் பத்து பேர், அந்த மதத்தில் பத்து பேர், அப்புறம் இங்கிட்ட நூறு பேர், அங்கிட்டு நூறு பேர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மத கலவரத்தையும் உண்டு பண்ணுவாங்க. இது எதற்காகன்ற சுய லாபத்துக்காக, ஒரு தனி மனிதனுடைய நலனுக்காக பல்வேறு உயிர்களை பலியுற்றுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து செய்கின்ற ஒரு நபர்களை என்ன செய்யணும்? அவர்கள் தீய சக்திகள். ஐயன் திருவள்ளுவரே அதான் சொல்கிறார். அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம், குறள் எண் வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனசில் வந்து நீங்கள் கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பெரிய ஒரு புண்ணியவான் மாதிரி, ஒழுக்க சீலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுத்திக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் அறிவுறுத்துகிறார். பார்த்தோன்னே நம்பிடாதீங்க, இவர் வந்து நல்லவர் தான் அப்படின்னு நம்பிடாதீங்க. ஏன்னா போலி ஒரு வேடம் போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, பல பித்தலாட்டங்களை செய்வாங்க. இந்த மாதிரி சாதி மத மோதல்களை ஏற்படுத்துவார்கள். அவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு ஐயன் வந்து ஒரு அறிவுரையை சொல்கிறார். ஆக நம்முடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அடுத்தவருடைய நம்பிக்கையில் தலையிட்டு தன்னுடைய சொந்த லாபத்திற்காக கலவரங்களை உண்டு பண்ணுபவர்கள் தீய சக்திகள். அவர்களை மக்கள் அடையாளம் காண வேண்டும், அவர்களை புறந்தள்ள வேண்டும். நாட்டில் நிறைய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறையா இருக்குது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நிறைய நாம் வந்து தேட வேண்டும், நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சிறப்பு. அது வந்து நம்மளுடைய சமுதாயத்தை எதிர்கால சந்ததியினரை மேம்பாடு அடைய செய்யும், ஒரு நாகரிகமான மனிதர்களாக அது உருவாக்கும். அப்படி இல்லாமல் பழைய பஞ்சாங்கங்களை பேசி மக்களை, எதிர்கால சந்ததியினரை பிற்போக்கு நிலையை அடையும்படி செய்வது அது சரியாக ஆகாது. ஆக அதனால தான் சொல்கிறோம், நம்முடைய எங்க எங்களையெல்லாம் பின்பற்றுங்க. நாங்கள் என்ன செய்கிறோம், கோயிலுக்கு போகிறதில்ல, சூடம் பத்தி கொளுத்துறதில்ல, எண்ணெய் வாங்கிறதில்ல, விளக்கு போடுறதில்ல, எல்லா செலவும் மிச்சம். உடல்நிலையே சரியில்லாமல் அவ்வளோவா பெருசாக போகாது. மனிதன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுங்கிறது ஒரு சாதாரண செயல்பாடு தான்.
அதற்கு என்ன செய்கிறோம்? சரியான மருத்துவரை தேடுறோம், மருந்துகளை எடுத்துக்கிறோம், சரியாக போயிடுது. அது மாதிரி மனிதர்களுக்கு பல்வேறு வகையான உடல் ரீதியாக மன ரீதியாக பல சிக்கல்கள் வந்து சேரும். இது வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து யதார்த்தம். அதற்காக இந்த மாதிரி போலி ஆசாமிகள்கிட்ட போய் நீங்கள் தீர்வு தேடுனீங்கன்னா அவர்கள் இன்னொரு சிக்கல்களை உருவாக்கி விடுவார்கள், தீர்க்கவே முடியாத சிக்கல்களை உருவாக்கி விடுவார்கள். அவர்களையெல்லாம் நீங்கள் அடையாளம் கண்டு நீங்கள் பகுத்தறிவுடன் வாழ வேண்டும், சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறோம். என் திருவள்ளுவரும் அதுதான் சொல்கிறார். இந்த தீய சக்தி தூய சக்தி தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கலாம், இல்லை சிந்தனையை தூண்டலாம், அல்லது ஏதோ ஒரு எதிர்வினைகளை ஆற்ற தோன்றலாம். என்னுடைய மனசாட்சிக்கு வந்து என்னால் இயன்றதை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம். அதை தான் உங்களிடத்தில் பகிர்ந்துக்கிறேன். இப்போ இது போன்ற ஏராளமான தகவலுக்கு நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.